Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் வரன் தேடுவோருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட் மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero மற்றும் nine one four double zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் கீர்த்தனா உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கௌதமன், அம்மா ஔவை மணி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
இல்லை சார்,
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம்.
சரிங்க,
என் பொண்ணு எய்ம்ஸில் எம்டிஎஸ் முடிச்சிருக்காப்புல.
Very good.
பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமைய நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கோம்.
சரி, Right, okay.
நாங்கள் வந்து தேவேந்திர குல வேளாளர் பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி சரி,
இதே சமூகமும் அல்லது அதர் க கம்யூனிட்டியும் இருந்தால் நாங்கள் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கோம்.
நல்லது. சொல்லுங்கம்மா.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க சார் ரெண்டு பேரும்.
சரி சரி,
நல்ல பொண்ணு, என் பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்கணும். அது மனசை புரிஞ்சுக்கிட்டு அதை நல்ல விதமாக வழி நடத்துகிற மாதிரி ஒரு நல்ல வரன் அமையணும்.
ஓகே, கட்டாயமாம்மா.
எங்களுக்கு மருத்துவ ப துறையில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பிஜி படித்த அந்த
ஓகே,
இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங் துறையில் இருந்தாலும் பரவாயில்ல.
நல்லதும்மா. Right, okay. Doctor Keerthana, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் எம்டிஎஸ் முடிச்சிருக்கேன், பீடியாட்ரிக் டென்டிஸ்ட்.
சரி, ஓகே
எனக்கு லைஃப் பார்ட்னர் வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணும்.
ஓகே,
எல்லாத்துலேயும் சப்போர்ட்டிவாக, கரியர் மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலிக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும்.
Very good.
நாங்கள் ரொம்ப ஜாலியான ஃபேமிலி.
ஓகே.
அதே மாதிரி கொஞ்சம் ஜாலியான கணவராக இருந்தால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் கேட்குற மாதிரி சிறந்த கணவன் உங்களுக்கு வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் கீர்த்தனா, வயது இருபத்தி ஒன்பது, எம்டிஎஸ் முடித்தவர், தஞ்சாவூரில் மருத்துவராக பணியில் உள்ளவர். இவர் எம்பிபிஎஸ் எம்டி முடித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். கீர்த்தனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double six eight nine three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தரணீஸ்வரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் eight three zero five nine seven. B E மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தரணீஸ்வரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் லக்ஷ்மி காவியஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. கல்யாணமாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் eight nine four six eight six. M Arch பண்ணியிருக்கிறாங்க. துபாயில் ஆர்கிடெக்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. லக்ஷ்மி காவியஸ்ரீ விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ இசிஇ முடித்து சாஃப்ட்வேர் ட்ரைனிங்கில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஐந்து வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் பெங்களூர் அல்லது அமெரிக்காவில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
இரு மனங்கள் ஒரு உறவாகும் திருமணம். இது மத்த வெட்டிங் மாதிரி இல்ல. இது ஒரு great Indian family wedding. G R T jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க வீட்டுடைய தரத்தை கேட்டு வாங்காதீங்க, டாக் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல பார்த்து வாங்குங்க. தரை முதல் தளம் வரை தென்னிந்தியாவில் முதல் முறை. Launching D A C Medallion Premium Apartments at Medavakkam from eighty one lakhs. Call nine three double zero three nine three double zero three.
இவர்களை கொண்டாடுவோம். சவால்களை வென்று சாதித்த இளைஞர்களின் வெற்றி பயணம். கல்யாணமாலையின் இருபத்தி நான்காம் ஆண்டு கொண்டாட்டத்தின் சிறப்பு பேச்சரங்கம் சென்ற வார தொடர்ச்சி.
காலித் செய்கிற வேலையை நம்மால் கனவில் கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வேலையை காலித் அகமதும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து செய்கிறாங்க. இன்னைக்கு நல்ல வசதி வாய்ப்புள்ள ஒரு குடும்பம். இன்னைக்கு அவர் உறவுகள் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் ரன் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட எட்டாயிரம் அன்கிளைம்ட் பாடிஸுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபியூனரல் கொடுத்துருக்காங்க உறவுகள் ட்ரஸ்ட். இன்னைக்கு எந்த ஒரு மேஜர் ஆக்சிடென்ட், ட்ரெயின் ஆக்சிடென்ட் அப்படின்னா போலீஸ் ஃபர்ஸ்ட் கால் பண்ற நம்பர் காலித் அகமதோட உறவுகள் ட்ரஸ்டோட நம்பர் தான். நான் காலித் அகமது கிட்ட சொல்லுவேன், காலித் அகமது எஜுகேஷன் கொடுத்துடலாம், நான் எஜுகேஷனுக்கு அப்படின்னு நான் ஒரு பைசா கேட்டேன்னா உதவி பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. மரம் நடுறதுன்னு ஒரு என்ஜிஓ நடத்துறாங்க, அதுக்கு பைசா கேட்டால் கொடுத்துருவாங்க. ஆனா நீங்க செய்யற வேலைக்கு எவ்வளவு கோடி பணம் கொடுத்தாலும் அதை செய்யறதுக்கான அந்த மனப்பக்குவம், மன தைரியம் இருக்கு பாருங்க, அது வேற லெவல். ரைட்? காலித் அகமது உறவுகள் ட்ரஸ்ட்ல இருந்து பேச அழைக்கிறோம். Over to you Khalid.
தினம்தோறும் மார்ச்சரி சுடுகாடுன்னு போயிட்டு இருந்த எங்களுக்கு இவ்வளோ பெரிய மேடையை வழங்கிய கல்யாண மாலை குழுவினருக்கும் மோகன் சார் அவர்களுக்கும் மீரா மேடம் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் எனக்கு பட்டுக்கோட்டை பக்கம் அதிராம்பட்டினம் அப்படிங்கிற ஒரு ஊர். எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் படித்து முடித்தோடனே வெளிநாடு போயிடணும். அவன் என்ன வேலை பார்க்குறான்லாம் தெரியாது, ஆனால் பொண்ணு கொடுத்துருவாங்க. நானும் எனக்கும் அதான் ஆசை. என் வீட்டில் எல்லாம் அமெரிக்காவில் இருக்காங்க, துபாயில் இருக்காங்க, நம்மளும் போகணும், சம்பாதிக்கணும், வாழணும், கெத்தாக இருக்கணும் அப்படின்னு தான் ஆசை. சென்னைக்கு வந்துட்டோம், டிப்ளமோவில் போய் சேர்ந்தோம். கஷ்டப்பட்டு படித்து முடித்தோம். அங்கே ஒரு பதினாலு அரியர் கஷ்டப்பட்டு கிளியர் பண்ணோம். இன்ஜினியரிங் போனோம், இருபத்தெட்டு அரியர் அங்கேயும் கஷ்டப்பட்டு கிளியர் பண்ணோம். இப்படியே தான் வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. ரோட்டில் நம்ம நிறைய பேரை பார்ப்போம். ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒரு மனிதர்கள் ஒருவேளை உணவுக்காக நம்மள்கிட்ட கையேந்துவாங்க. உணவு வாங்கி கொடுக்க ஆள் இருக்கும், உடை வாங்கி கொடுக்க ஆள் இருக்கும், அவங்கள க்ளீன் பண்ணி வீடியோ போடுறதுக்கு நம்ம எல்லாருக்குமே மனசு இருக்கும். ஆனால் அவங்க கூட உட்காந்து பேசுறதுக்கான நேரம் நம்மளுக்கு கிடையாது. ஏன் தெரியுமா? நம்மளை எதிரில் இருந்து பார்த்துட்டு போகிறாங்க தெரியுமா, அவங்க நம்மளை பார்த்து என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். மனிதனுக்கு தேவையான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஆறுதலான வார்த்தைகள், மாறுதலான ஒரு வாழ்க்கை. இதை தான் உருவாக்கி கொடுக்கணும். ஆவடி பக்கத்துல ஒரு தாத்தா பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடக்காரு. அவருக்கு உணவு கொடுக்க போகிறோம். அப்படியே ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு போய், என்ன தாத்தா தீபாவளி அப்படிங்கிறப்ப, தம்பி என் பக்கத்தில் ஒருத்தன் படுத்து கிடந்தான் தம்பி, என்ன மாதிரியே தான் பிள்ளைங்கெல்லாம் துரத்தி விட்டுருச்சு, செத்து போயிட்டான், எறும்பெல்லாம் மொச்சி போய். அங்கே பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏற வந்த மக்கள்கிட்ட சொல்கிறோம், யாருமே பார்க்கல கேட்கல. அப்புறம் போலீஸ் வந்தாங்க, பாடி எடுத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாரு. சொல்லிட்டார், நான் ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டேன். அப்போ எனக்கு புரிஞ்ச ஒரு விஷயம், என் தந்தையுடைய மரணம் அதுக்கப்புறம் ஏற்படுது. அது ஒரு பெரிய வழியில் அப்படியே கடந்து போயிட்டே இருக்கும். இன்னைக்கு மனிதன் இரும்பு கோட்டையில் வீடை கட்டி வச்சிருந்தாலும் சரி, இல்லை கீத்து வீட்டில் வாழ்ந்தாலும் சரி, இல்லை எந்த பெரிய இடத்துல வாழ்ந்தாலும் சரி, மரணம் எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு சமூகத்தில் உள்ள மிகப்பெரிய ஒரு கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? பணக்காரன் வீட்டுக்கு ஓடி போறான், ஏழை வீட்டுக்கு பால் ஊத்த ஆள் இல்லை. பிறக்கிற குழந்தைக்கு சீனி போடுறதுக்கு குடும்பம் எல்லாம் வரான், இறந்து போன ஒரு மனுஷனுக்கு குழியில பால் ஊத்துறதுக்கு ஆள் கிடையாம போயிரு. நீ கோடிக்கணக்கில் காசு வச்சிருங்க, பென்ஸ் வச்சுக்கோங்க, பிஎம்டபிள்யூ. என் பசங்கள்ட்ட சொல்லுவேன், எங்கள்கிட்ட ஒரு ஏழு வண்டி இருக்கு, எங்களுக்கு முன்னாடி ஒரு பிஎம்டபிள்யூ போனுச்சுன்னா என்ன பிஎம்டபிள்யூன்னு என்னதான் ஆனாலும் கடைசியில் நம்ம வண்டி தான்டா. நைட்டு ஒரு ஒரு மணி, ரெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி அதெல்லாம் டைம்லாம் கிடையாது. Twenty four into seven mortuary முடிச்சுட்டு வருவோம். அந்த பெரிய பெரிய ஹோட்டலில் அப்படியே எல்லாம் பப்பு கிப்பெல்லாம் முடிச்சுட்டு வெளில வருவாங்க. அப்போ என் டிரைவர் ஒரு நாள் என்கிட்ட கேட்டான், ஏன்னா நாங்கள் இங்கே வேலைக்கு வந்துட்டோம், சம்பளம் கொடுக்குறீங்க சரி, நீங்கள் இந்த சந்தோஷம் கிந்தோஷம் அப்படிலாம் பார்க்க வேண்டியதானே, அந்த வயசு தானே அப்படின்னா. நான் அப்போ சொன்னேன், ஒருத்தவனுடைய அழுகைக்கு தோள் கொடுத்து நம்மளுடைய தோள்பட்டையில வாங்குறோம் தெரியுமா, அதை விட மிகப்பெரிய ஒரு ஆறுதல், அதை விட மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே கிடையாது. உறவுகள் ட்ரஸ்ட் நான் ரெண்டாயிரத்தி பதினேழுல தொடங்குறேன். எனக்கு என்ன பண்ண போறேன்லாம் தெரியாது, எப்படி பண்ண போறோம், மரணத்துல வேலை பார்க்க போறோம், அவ்வளவுதான். இன்ன வரைக்கும் உறவுகள் வேலை பார்க்குற ஒரே ஒரு விஷயம் மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த மேடைக்கு வரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் ஸ்டான்லி மார்ச்சல்ல நின்றுட்டு இருந்தேன். முன்னாடியெல்லாம் மாசத்துக்கு அஞ்சு கேஸ் எடுத்தா பெரிய விஷயம், அஞ்சு உடல்களை எடுத்து அடக்கம் பண்ணா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு பத்து கேஸ் அடக்கம் பண்ணாம நாங்க தூங்குனா அது உலக மகா அதிசயம். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இப்படி எல்லா மார்ச்சல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் எங்க பையன் நின்றுக்கிட்டே இருப்பான். இவங்கெல்லாம் யாரு? ஏதோ ஒரு அப்பா அம்மாக்கு பிறந்த பிள்ளைகள், ஏதோ ஒரு பிள்ளைகளை பெத்தெடுத்த அப்பாவும் அம்மாவும் இருக்கிறப்ப அவர்கள் ரோட்டுக்கு வந்து கிடக்கிறப்ப இன்னைக்கு நம்ம அவங்கள கடந்து போயிட்டு இருக்கோம் தெரியுமா? எங்கெல்லாம் பார்த்து சொல்லுவான், பெரிய கல் நெஞ்சக்காரன்டா நீங்க அப்படின்ட்டு. நானும் கல் நெஞ்சக்காரனா இருந்தா ரோட்ல இறந்து போயிருப்பேன், ஒன் அதை கடந்து போயிருப்பேன். அந்த இடத்துல நின்று அவரை சுத்தம் பண்ணி எடுத்து வண்டியில எடுத்து நான் மார்ச்சில் போய்க்கிறேன் தெரியுமா? சத்தியமா நான் கல் நெஞ்சக்காரன் இல்லைங்க.
இவர்களை கொண்டாடுவோம் பேச்சரங்கில் உறவுகள் ட்ரஸ்ட் காலித் அகமது தொடர்கிறார். வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai Sun டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஜெகதீஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஹரிபாபு, அம்மா சரளா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. வணக்கம், சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஹரிபாபு, சென்னை எக்மோர்லேருந்து வரோம்.
சரி.
நாங்கள் தெலுங்கு யாதவு.
சரி.
என்னோடய மகனுக்காக வேண்டி வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரி.
தமிழ் யாதவு இருந்தாலும் பரவாயில்ல, நாயுடு சமூகத்தில் இருந்தாலும் எதிர்பார்த்துட்ருக்கோம்.
ஓ ஓ சரி.
என் பையன் ஐஐடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பஞ்சாபில் படிச்சிருக்காரு.
ஓகே.
இப்போ பெங்களூரில் வேலை செஞ்சிட்ருக்காரு.
சரி. மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் எனக்கு மகள் இல்லை, எனக்கு மகளாக வரணுன்றதை மருமகள் எனக்கு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
சரி.
பெங்களூரில் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, சென்னையில் இருக்கிற பொண்ணு பெங்களூரில் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல.
சரி.
தெலுங்கு யாதவா, தமிழ் சம்மதம், நாயுடு வரனாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி, ரைட், ஓகே. ஜெகதீஷுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி நல்ல பெண், படித்து வேலையில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் சௌரியமாக இருக்கும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி ஒரு நல்ல பெண் Kalyanamalai Sun T V நிகழ்ச்சி மூலமாக உங்கள் வீட்டுக்கு உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
ஹெச் ஜெகதீஷ், வயது இருபத்தி ஏழு, ஐஐடியில் பிடெக் முடித்தவர். சாஃப்ட்வேர் டெவலப்பராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். ஜெகதீஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine six double six nine four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தயாநிதி இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven nine six four five. B C A மேலும் எம்காம் பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அக்கௌண்ட்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தயாநிதி விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் கணேஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven five zero eight six. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அசோசியேட் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. கணேஷ்குமார் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
கல்யாணமாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி ஒன்று. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ரெண்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.
Butterfly Bowl Shakti, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க.
Butterfly, good for a lifetime.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
இவர்களை கொண்டாடுவோம். சவால்களை வென்று சாதித்த இளைஞர்களின் வெற்றி பயணம். கல்யாண மாலையின் இருபத்தி நான்காம் ஆண்டு கொண்டாட்டத்தின் சிறப்பு பேச்சரங்கம் தொடர்கிறது.
கடைசியாக என்ன கொண்டு போக போகிறோம்? ஆறு அடி குழி, அஞ்சடி துணி. இதை விட ஒரு பெரிய வாழ்க்கை ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருங்களே, நம்மளை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு நாலு நல்ல மனிதர்களை சம்பாதிக்கலை அப்படின்னா அந்த உலகத்தில் வாழ்ந்து ஒன்றுமே பயன் கிடையாது. நாங்கள் செய்கிற விஷயமே மரணம் தான். ஆதரவற்ற உடல்களை எடுத்து அடக்கம் பண்ணுறோம். வசதி வாய்ப்பு இல்லாத யாரும் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க முறைப்படி அவங்க எந்த முறை கேட்குறாங்களோ அந்த முறை பண்ணி கொடுப்போம். வெளி மாநிலத்திலேருந்து இங்கே வந்து இறந்துட்டாங்க, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா நாங்கள் செஞ்சு கொடுப்போம். இதுதான் எங்களுடைய வேலை.
அப்போ ஒரு குழந்தை ஒன்று இறந்துருச்சுன்னு ஒரு காவல்துறை அதிகாரி எனக்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனே போகிறோம், அந்த குழந்தைய எடுக்கிறோம், சுடுகாட்டு கொண்டு போக பார்க்குறோம். அவங்க சொல்கிறாங்க, நான் வேலூர் சிஎம்சிலேருந்து குழந்தை ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு கூட்டிகிட்டு வரேன், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அழுகுது. உடனே நான் வந்து அவங்கள வந்து எக்மோர் பேபி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், குழந்தை இறந்துருச்சு. இப்போ அவங்க ஊர் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் பக்கம். அதுக்கே ஏசியில் டிக்கெட்டு போட்டு அவங்கள்ட்ட ஒத்த பைசா கிடையாது. அப்போ அவங்க அழுதுகிட்டே சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே வழி தெரியலை, என் குழந்தைய நல்லபடியாக அடக்கம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ நான் அவங்கள்ட்ட பேசுகிறேன், சரி நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம், குழந்தைய க்ளீன் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து ட்ரெஸ் எல்லாம் போடுறோம், வெள்ளை துணி போடுறோம், குழந்தைய அடக்கம் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாம் செய்கிறோம். அடக்கம் பண்ணிட்டோம். அப்பா அம்மா ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேர் அழுகுறாங்க. அங்கே உள்ள ஒருத்தவங்களுக்கு மனசு கலங்கி போய் அழுகுறாங்க. உடனே அம்மா திரும்பிக்கிட்டாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, ஒருவேளை ரொம்ப எமோஷ்னல் ஆயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உடனே அந்த அம்மாட்ட, ஏம்மா விடுங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னொடனே ஒரு பாட்டிலில் அந்த தாய் பாலை ரொப்பி, இந்த பாலை அந்த குழிக்குள்ளே ஊற்றுங்கப்பா, வேற எந்த பாலும் ஊற்றாதீங்கன்னு அந்த தாய் சொல்கிற விதம் இருக்குது தெரியுமா? எந்த மனுஷனுக்கு அந்த வாய்ப்புங்க கிடைக்கும்? தாய்ப்பால் நம்மளுக்கெல்லாம் ஊற்ற முடியுமா? அந்த குழந்தைக்கு கிடைச்சிருக்காப்பா அந்த தாயுடைய வலி. நான் கொண்டு வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இறக்கி விட்டேன். அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, குழந்தை பிறந்ததுலேருந்து மருத்துவமனையிலே தான் இருந்திருக்காங்க. அப்போ இறக்கி விட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பா இந்த விஷயத்தை என் டிரைவர் சொல்கிறான், நீங்கள் பாட்டில் இறக்கி விட்டு வந்துட்டீங்க, அவங்கள்ட்ட ஒத்த பைசா கிடையாது, அவங்க எப்படி ஊருக்கு போவாங்கன்ட்டு. நான் திருப்பி உடனே வண்டியை விளையாடா நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி போய் அவங்கள அந்த ரயில்வே ஸ்டேஷனில் பார்க்குறப்ப அப்படியே என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் கூனி குறுகி அழுதுகிட்டு இருந்தாங்க. உடனே என் ட்ரெஸரருக்கு அடிச்சாரு, இந்த மாதிரி விஷயம் இருக்குது, என்ன பண்ணலாம்? உடனே ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு கொடுங்க, போட்டு பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் சரி வாங்க பார்த்துக்கோ, என்ன செலவு தானே பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான் ஒரு வித்தியாசம். அப்போ உடனே நாங்கள் அவங்கள ஏற்றி அனுப்பிட்டோம். ஒரு நாள் ட்ரெஸ்ஸில் காசே கிடையாது. நான் சுஜித் அண்ணா கூட தெரியும், நான் ஒரு போஸ்ட் எழுதிட்டேன், இதுக்கு மேலே என்னால் முடியலை. இருபத்தி ரெண்டு வயசில் ஆரம்பிச்சது இன்னைக்கு ஆறு வருஷம் கடந்து போயிட்டு இருக்கோம், இருபத்தெட்டு வயசாயிருச்சு, எனக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதிட்டேன், ட்ரஸ்ட்டை க்ளோஸ் பண்ணலாங்கிற ஒரு விஷயத்தில். அப்படி சொல்லி ஒரு ஒரு மணி நேரத்துலேயே ஒரு அழைப்பு வருது, சார் எங்கள் அப்பா இறந்துட்டார் சார், ஜிஹெச்சில் இருக்க சார், என்கிட்ட ஒத்த பைசா கிடையாது சார், உங்கள் நம்பர் எங்கள் யாரோ ஒருத்தவங்க கொடுத்தாங்க சார், தயவு செஞ்சு எங்கள் அப்பாவை வந்து அடக்கம் பண்ணி கொடுங்க சார் அப்படின்னாங்க. உடனே என் டிரைவர்கிட்ட சொன்னேன், என்ன ஆனாலும் பரவாயில்ல, நீ போய் என்னான்னு பாரு, நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம், காசு இருக்கோ இல்லையா நம்மளுக்கு அது பிரச்சனை கிடையாது, நம்ம சுடுகாடு நம்ம மார்ச்சரி, நம்ம எது கவலை பண்ணணும். இன்னைக்கு நான் பெருமையாக சொல்லுவேன், எங்கள் டீமில் ஐநூறு வாலண்டியர்ஸ் இருக்காங்க, இரநூத்தம்பது பெண்கள் இருக்காங்க, இரநூத்தம்பது ஆண்கள் இருக்காங்க, எல்லாரும் ஒன்றிணைந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு அம்மா ஃபோன் அடிக்குது, என் புள்ள இறந்துருச்சு தம்பி, ஊர் வரைக்கும் கொண்டு போகணும், உங்கள் வண்டி தான் பெட்ரோல் போட்டால் வரும்னு சொன்னாங்க யாரோ அப்படின்னாங்க. நான் உடனே டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன், எப்பா ஏதோ கேஸுப்பா, நீ போய் என்னன்னு பேசி பாரு ஃபஸ்ட்டு அவங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. என்னன்னு பார்த்தோம் நான் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு நான் படுத்துட்டேன். அடுத்த நாள் காலைல டிரைவர் வராரு, என்னங்க ஆச்சு, இறக்கி விட்டீங்களா, என்ன ஆச்சு அப்படின்னு. அண்ணே அவங்க மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்கண்ணே, நானும் வாங்கி பெட்ரோலை போட்டேனே, அவங்க வீட்டுக்கு போனேனே, ஒரு ஆள் உள்ளக்க போறதுக்கு கூட அவங்க வீட்டில் அந்த அளவுக்கு வசதி கிடையாதுண்ணே. அப்போ நான் உடனே எனக்கு மனசு கேட்கல, உங்களுக்கு அடித்தா நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்கன்னு எனக்கு ஒரு பயம், புதுசாக வந்த டிரைவர் பயம். அதனால என்கிட்ட காசு இருந்துச்சு, நான் அந்த மூவாயிரம் ரூபா ரிட்டர்ன் பண்ணிட்டேன். ரிட்டர்ன் பண்ணிட்டு நான் அங்கே வந்துட்டேன். வேணா என் சம்பளத்தில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க, எனக்கு அந்த காசு வேணாம். நான் அந்த அம்மாட்ட வாங்கினா பெட்ரோல் கூட நம்ம வண்டியெல்லாம் ஓடாதுண்ணே. தூக்கி வைக்க ஆள் இல்லாமல் அந்த அம்மா தனியாக தூக்கி வச்சிச்சுனே. அப்போ நான் உணர்ந்த விஷயம், நான் எப்படி இருக்கேன்னு இங்கே முக்கியம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவர்களும் எனக்கான மனநிலையில வந்துட்டாங்கங்கிற சந்தோஷம் வேற ஒன்றும் இல்லை. இந்த உலகம் எங்களுக்கு கொடுத்த பேர் என்ன தெரியுமா? நான் உறவுகள் தொடங்குறப்ப வெட்டியா வேலை பார்க்க போறான், பணம் தூக்க போறான், இவன்லாம் என்னத்தை கிழிக்க போறான், சுடுகாட்டுக்கு போய் போறான்ட்டவங்க தான். கொரோனான்னு ஒரு காலம் வந்தப்ப எங்களுடைய வண்டி வேணும், எங்க அப்பா இறந்துட்டாரு, எங்க மாமா இறந்துட்டாரு, தயவு செஞ்சு நல்லபடியா அடக்கம் பண்ணி கொடுங்க, எங்க குடும்பத்துல எல்லாருக்கும் கொரோனான்னு சொல்லிட்டு வந்து நின்றவர்கள். இந்த சமூகம் எதை வெறுக்குதோ, இந்த சமூகம் எதை செய்யக்கூடாதுன்னு சொல்லுதோ, இந்த சமூகம் எதை தீட்டுன்னு சொல்லுதோ, அதை முழு மனசோட எடுத்துட்டு போனனால தான் இன்னைக்கு ஐடியில் உள்ளவங்களும், இன்னைக்கு ஒரு டாக்டரும், ஒரு அஃபீஷியலும், இல்லை பெரிய பெரிய பொறுப்புல உள்ளவங்களும், பிஸ்னஸ் மேனு எல்லாரையும் எங்களுடைய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்தோம். இன்னைக்கு போய் நான் நிம்மதியா தூங்குறேன் அப்படின்னா ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாக்கும் அம்மாக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் மாமனுக்கும் மச்சானுக்கும் புள்ளையா இருந்து அவனுக்கு இறுதி கடமையை செஞ்சு நான் போய் நிம்மதியா தூங்குறேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் வேற ஒண்ணுமே கிடையாது. இதை விட வாழ்க்கையில ஒரு பெரிய பாக்கியசாலி இந்த உலகத்துல வேற யாருமே கிடையாது. நாலு பேருக்கு பயனுள்ள மனிதனா வாழ்ந்துட்டு நமக்கான ஒரு வாழ்க்கையை தேடி போயிட்டு இருக்கணும். ஸோ வாய்ப்புக்கு மிகப்பெரிய நன்றி கூறி விடைபெறுகிறேன். மகிழ்ச்சி, நன்றிகள்.
இவர்களை கொண்டாடுவோம். சவால்களை வென்று சாதித்த இளைஞர்களின் வெற்றி பயணத்தில் பேச வருகிறார் டிஃபரண்ட்லி ஏபிள்ட் ஆண்டர்பிரனர் சுல்தான் ரஃபாய். அடுத்த வாரம்.
புதுசா நாலு பேர பார்த்தாலே எனக்கு பயம். ஏன்னா டக்குன்னு கைய பிடிச்சு இழுத்துட்டா கூட எனக்கு ஃப்ராக்சர் ஆயிரும். அதனால நான் நாலு பேத்த கூட பார்க்க எனக்கு ரொம்ப பயம். அப்படி இருந்த நான், ஷோகேஸ் பீஸ்ன்னு சொன்னேன்னா, இன்னைக்கு வந்து ஏழு ஸ்டோர் இருக்கு எங்களுக்கு. கடந்த ஒரு மூணு வருஷத்துல ஒரு மூன்றரை லட்சம் வாடிக்கையாளர்கள நாங்க வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். நூத்தம்பது எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. இதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப நிம்மதி தர ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, என்னையும் சேர்த்து எங்க நிறுவனத்துல மொத்தம் எட்டு மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க.
Kalyanamalaiயின் wedding and beyond மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் வரன் தேடுவோருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட் மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
pattimandram, பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero மற்றும் nine one four double zero.
கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும். கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
இப்பொழுது ஆச்சி ஐநூறு எம்எல் நெய் வாங்கினால் ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள அற்புத ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கரண்டியும், இருநூறு எம்எல் வாங்கினால் இருபது ரூபாய் மதிப்புள்ள அழகிய ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்பூனும் இலவசம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three double zero or nine eight four zero eight nine one five double zero.
கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.